நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கிற இந்த பெண்மணியோட வாய் காது வரைக்கும் கிழிஞ்சிருக்கு மாமா. ரோட்ல யாராவது தனியா போயிட்டு இருந்தாங்கன்னா இந்த பெண்மணி மாஸ்க போட்டுட்டு அவங்க கிட்ட போய் பேச ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த பெண்மணி ஒரு கேள்வியும் கேட்பாங்க. அதுக்கு சரியான பதில் சொல்லிட்டீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி காணாம போயிருவாங்க. அப்படி அந்த பெண்மணி என்ன கேட்பாங்கன்னா, நான் பார்க்க அழகா இருக்கேனான்னு மாஸ்க கழட்டிட்டு கேட்பாங்க. அது வேற யாரும் இல்ல, ஸ்டார்டிங்ல பார்த்தா அந்த பெண்மணி தான். நீங்க சொல்லுங்க, நீங்க இந்த இடத்துல இருந்தீங்கன்னா என்ன பதில் சொல்லியிருப்பீங்க? அழகா இருக்கீங்கன்னு சொல்லியிருப்பீங்களா, இல்ல அழகா இல்லைன்னு சொல்லியிருப்பீங்களா? கமெண்ட் பண்ணிருங்க. அப்படிதான் பன்னெண்டு வயசாகிற ஒரு சுட்டி பொண்ணு நிக்கோ அவ கிளாஸ்மேட்ஸ் கூட பேசிட்டு இருக்கும்போது அதுல ஒரு பொண்ணு மட்டும் உங்களுக்கு உச்சிசாக்கே உன்னாவ தெரியுமா, அவ தனியா வர்றவங்க எல்லாரையுமே கொலை செஞ்சிருவா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நிக்கோக்கு அந்த பெண்மணிய பார்க்கணும்னு ரொம்பவே ஆசை வருது. ஸ்கூல் முடிச்சுட்டு நிக்கோ வீட்டுக்கு போறா. நிக்கோவோட அப்பா அம்மாவும் வேலைக்கு போயிட்டு ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க. நிக்கோவும் சரி உச்சிசாக்கே உன்னாவ பார்க்க போலான்னு அவ அந்த பார்க்கு கிட்டதான் இருப்பான்னு யாருமே இல்லாத நேரம் பார்த்து போறா. அப்படி போகும்போது அவளோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எங்க போறேன்னு கேக்குறாங்க. அதுக்கு நிக்கோவோ நான் யுச்சிசாக்கே உன்னாவை பார்க்க போறேன், நீங்க வரீங்களான்னு கேக்குறா. சரி நாங்களும் வரோன்னு அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் நிக்கோவோட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நேரம் பார்க்ல வெயிட் பண்ண ஆரம்பிச்ச நிக்கோவும் அவ ஃப்ரெண்ட்ஸும் அப்படி யாரும் இல்ல போலன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நிக்கோ கூட வந்த அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் நாங்க போறோம், ஏன்னா அப்பா அம்மா இப்ப வந்துருவாங்க, நாங்க வீட்டுல இல்லாம இருந்தா அப்புறம் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண நிக்கோவும் ச்சே அப்படி யாருமே இல்ல போலன்னு நினைச்சிட்டு கிளம்ப போகும்போது தூரத்துல ஒரு பெண்மணி நல்லா ஹைட்டா லாங் ஹேரோட மாஸ்க் போட்டு நிக்கிறாங்க. இவதான் உச்சிசாக்கி ஓனான்னு நிக்கோக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு. சரி இனி இங்க நிக்க கூடாதுன்னு நிக்கோ அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறா. ஓடி போய் பார்க்கோட கேட்டை ஓபன் பண்ண பாக்குறா. ஆனா ஓபனே பண்ண முடியல. அப்போன்னு பார்த்து நிக்கோவை சுத்தி ஒரு மயான அமைதி நிலவ ஆரம்பிக்குது. அப்போ நிக்கோக்கு பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேக்குது. அது என்னன்னா, நான் வேணும்னா கேட் ஓபன் பண்ணி தரட்டா அப்படின்னு கேக்குது. இத கேட்ட நிக்கோ ஷாக் ஆகி அங்கேயே நின்னுறா. அப்போ உச்சிசாக்கி ஓனா அவ மாஸ்க் கழட்டி நான் அழகா இருக்கேனான்னு கேக்குறா. அப்போ நிக்கோ உச்சிசாக்கி ஓனாவோட காது வரைக்கும் கிழிஞ்சிருக்கிற வாயை பார்த்து ஷாக் ஆகி அங்கேயே ஒண்ணுமே பேசாம நின்னுறா. நிக்கோவும் ஒண்ணுமே சொல்லாதால அங்கேயே உச்சிசாக ஓனா நிக்கோவை கொலை செஞ்சிடறா. இது நடந்தது ரெண்டாயிரத்தி ஏழு அப்போ. இந்த உச்சிசாக ஓனா பத்தி நிறைய வகதிகள் இருக்கு. அப்படி ஃபேமஸான வகதி என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அழகான பொண்ணு இருந்திருக்கா. அவ பேரு தான் உச்சிசாக்கி ஓனா. அவளுக்கு கல்யாணம் ஆகியும் இன்னொரு நபரோட தொடர்புல இருந்திருக்கா. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவளோட ஹஸ்பண்ட் அவளை கட்டி போட்டு நீ அழகா இருக்கிற அதனாலதான் நீ தப்பு பண்றேன்னு சொல்லிட்டு, நீ அழகா இருக்கிற அதனாலதான் நீ தப்பு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவளோட வாய் வரைக்கும் கத்திரிக்கோல் வச்சு கிழிச்சு விட்டு கொலை பண்ணிடுறான். அதுக்கு பழி வாங்கதான் இப்படி தனியா வர்றவங்கள கொலை செய்யறான்னு ஒரு வதந்தி இருக்கு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய கதை கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.